ஸ்ரீ குருப்யோ நம. நமது Amruthavani யூடியூப் சேனலுக்கு அன்பர்கள் அழைக்கின்றோம். இன்றைய நாள் மே ப மார்ச் பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து செவ்வாய்க்கிழமை. யோகி மந்திராலயம் என்று சொல்லக்கூடிய ராயருடைய சன்னிதானத்துடைய முதல் தளத்தில், மேல் தளத்தில், விட்டல் மந்திரத்தில் பாண்டுரங்கனுடைய சந்நிதியில் இந்த ஒளிப்பதிவு நிகழ்ந்துகிறது. இது ஒரு முக்கியமான ஒரு பதிவுன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த வரக்கூடிய ஒரு மாதம், இந்த ஒன்றரை மாதம், இந்த ஏ மார்ச் முழுக்க ஏப்ரல் மே வரைக்கும் கிட்டத்தட்ட இந்த ஒன்றரை ரெண்டு மாத காலம் சொசைட்டியில் நிறைய பிரச்சனை வரும். சமுதாய ரீதியாக சில பிரச்சனைகள் வரும், பூமியிலேயே சில பிரச்சனை, யூனிவர்ஸ்லேயே அந்த பிரச்சனைகள் வரும். ஏன்னா இப்போது கிரகண அமைப்புன்னு இப்போ கூட சொல்கிறாங்க, ஆனால் நமக்கு தெரியாது. சந்திர கிரகணம் சொல்கிறாங்க, இப்போ நமக்கு தெரியாது. ஆனால் ஏதோ ஒரு தேசத்தில் தெரியும் இல்லையா? பூமியில் எங்கேயாவது ஒரு இடத்துல இருக்கும். அதனுடைய அந்த கிரக அமைப்பு வந்து ஒரு பொதுவாக ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த தான் செய்யும். கிரகணம் நமக்கு இல்லைன்னாலும் கூட அந்த கிரகண அமைப்புன்றது மாற்ற முடியாதே. அதை ஒட்டி சில விசேஷங்களை நம்ம பார்க்கணும். விசேஷம்னு நான் அந்த வார்த்தையை சொல்லக்கூடாது. ஏன்னா அது வந்து பொதுவாக கிரகங்கள் சேர்றது வந்து அவ்வளோ நன்மை பயக்காது. ஒரு நான்கு வருஷத்துக்கு முன்னாடி இதே போல் கிரக சேர்க்கை வந்தது. அதனுடைய தாக்கம் நமக்கு கோவிட் வந்து போச்சு. நம்ம இது ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அந்த கிரக சேர்க்கை அன்னைக்கே சொல்லும் போதே சொல்லியிருக்கோம். நம்ம ஏதோ இது கிரக சேர்க்கை நல்லது இல்லையே, பெரிய பெரிய அஸ்ட்ராலஜர்ஸ் கூட இதை வந்து பெருசாக ஹைலைட் பண்ணலையே, இது கொஞ்சம் தாக்கத்தை ஏற்படுத்துமே, நிறைய பிரச்சனைகளை ஏற்படுத்துமேன்ற ஒரு பயமுறுத்தலை நம்ம வெளியிட்டுருந்தோம். இந்த பதிவு பழைய பதிவுகளில் கொஞ்சம் பாருங்கள், தெரியும். கிட்டத்தட்ட அந்த அமைப்போடு தான் இப்போ கிரகங்கள் சேருது. இப்போது இப்போ ஜோதிஷம் கிளாஸ் எடுக்கிற மாதிரி இல்லை, அந்த அளவுக்குலாம் ஞானம் கிடையாது. இருந்தாலும் தெரிஞ்சுன்றதை ஒரு மற்றவங்களுக்கு சொல்லணும், ஒரு எச்சரிக்கை உணர்வோட, பயமுறுத்தல் அல்ல, ஒரு எச்சரிக்கை உணர்வோடு சொல்லணுன்ற ஒரு ஆதங்கத்தில் தான் இந்த நாளில் இந்த பதிவை எடுத்துக்கிறோம். நாங்கள் பார்ப்போம். தான் மேற்கோள் கா காட்டப்படுகின்றது. அந்த ரீதியில் பார்க்கும்பொழுது இப்போ கும்பத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் இந்த மாதம் மார்ச் இருபத்தொன்பதாம் தேதி இரவு மீனராசிக்கு பெயர்கின்றார். இப்போ மீனராசியில் ஏற்கனவே ராகு இருக்கார், அங்கே சூரியன் இருக்கார். ஏன்னா இது வந்து அப்போ பங்குனி மாதம், அது மீன மாதம்னு சொல்லுவாங்க. அங்கே சூரியன் இருக்கார், புதன் இருக்கார், சுக்கிரன் இருக்கார். இருபத்தி ஒம்பது முப்பது நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா உத்திரட்டாதி ரேவதி, சந்திரனும் மீனராசியில் இருப்பார்.
அப்போ பார்த்தோம்னாக்கா கிட்டத்தட்ட ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அது பாருங்க, மார்ச் இருபத்தொம்போது நான் சார்ட் கொடுத்துருக்கேன். சனி, ராகு, புதன், சூரியன், சுக்கிரன், சந்திரன், ஆறு கிரகங்கள் ஒரே ராசியில் இருக்குது. கேது பகவான் வந்து அவங்கள நோக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா இதுக்கு நே ராகுக்கு நேர் ஏழாம் இடத்துல கேது இருப்பார். ஆக கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகத்தினுடைய சம்பந்தம்னு சொல்லணும். ஆறு கிரகங்கள் ஒன்றா சேர்ந்தாலும் கேத்துனுடைய சம்பந்தமும் வரதுனால ஏழு கிரகத்தினுடைய சம்பந்தம் ஏற்படுறது வந்து பொதுவாக அவ்வளவு நன்மை நன்மை பயக்காது. சில ராசிகளுக்கு வேணால் இது பொதுவாக நல்லா இருக்கலாமே தவிர பொதுவாக பூமிக்கு வந்து அவ்வளோ நல்லதில்லை. என்ன ஆகும்னா சில வியாதிகள் வரலாம், நூதனமான சில வியாதிகள் வரலாம், சில இயற்கை சீற்றங்கள் வரலாம், திடீர் மழை, திடீர் வெள்ளம், பூகம்பம், இது போல் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அங்கங்கே ஃபயர் ஆக்சிடென்ட்டு நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா தீக்கோள் சம்பந்தமும் இருக்குது இல்லையா, அதனால் ஃபயர் அங்கங்கே தீ விபத்துக்கள் நட நடத்துவதற்கு சாத்தியத்தை இருக்கின்றன. கடல் கடந்து வியா வணிகம் பண்ணக்கூடியவர்களுக்கு சில ஆதாயங்கள் இருக்கலாம், சில பாதகங்களும் இருக்கலாம். அது ராசியை பொறுத்து சொல்லணும். பொதுவாக இந்த கிரக சேர்க்கை அவ்வளவு நன்மை பயக்காது. அப்போ எவ்வளோ நாள் இது இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா மார்ச் முப்பத்தொன்று பாருங்கள், அஞ்சு கிரகம் இருக்குது. சந்திரன் வந்து அஸ்வினிக்கு வந்துடுவார். அதுக்கப்புறம் அப்படியே பார்த்துனே வந்தோமையானால் ஏப்ரல் பதினாலு வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு கிரகம் இருக்கும். சித்திரை ஒன்று வரைக்கும் நாலு கிரகம். கேத்துனுடைய பார்வை இருக்கிறதுனால ஐந்து கிரகத்தினுடைய சம்பந்தம் வரும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு கிரகமாக ரிலீஸ் ஆகிடுது. மே பதினாலு பார்த்தீங்கன்னா ராகு, சனி, சுக்கிரன் தான் இருப்பாங்க. புதன், சூரியன் வெளியில் வந்துடுறாங்க. சூரிய பகவானும் வந்து வைகாசி மாதம்ன்றதுனால மே பதினாலு ஈவினிங் வந்து பயிற்சி ஆகிடுறார். ஸோ ஒவ்வொரு கிரகமாக ரிலீஸ் ஆகிடுறது. இப்போ சனி பயிற்சி இருபத்தொம்போது, குரு பகவான் வந்து பதினாலாம் தேதி மே பதினாலு வந்து திருக்கணி ரீதியாக பயிர்கின்றார். ராகு கேது பயிற்சி மே பதினெட்டு. இங்கே எல்லாமே டீட்டெயில்ஸ் கொடுத்துருக்கேன். எப்போ எதுக்கு இந்த சார்ட்னா, இந்த மே மார்ச் இருபத்தொன்பதுலேருந்து ஏப்ரல் பதினான்கு வரை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு ஒரு பெரிய தாக்கம் ஒன்றும் கிடையாது. அந்த கிரகத்துக்கும் சில பாதிப்புகள் இருக்கும், பலன்கள் இருக்கும். அதை நான் பிறகு சொல்கிறேன். இதை பார்க்கும்பொழுது இந்த ஒரு குறிப்பிட்ட காலம், அதாவது மார்ச் இருபத்தொம்போதுலேருந்து ஏப்ரல் பதினான்கு வரை பொதுவாக பிரார்த்தனை பலம் தான் நமக்கு வந்து கை கொடுக்கும். எந்த மதத்தினவராக இருந்தாலும் சரி, எந்த இனத்தினவராக சேர்ந்தாலும் சரி, அவங்கவுங்க கொஞ்சம் ப்ரே பண்ணுங்க.
இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவங்களா கொஞ்சம் ப்ரே போய் மாஸ்கில் போய் உங்கள் நமாஸ் பண்ணுங்க. தயவுசெய்து அவங்கவுங்க குலதெய்வத்துக்கும் இஷ்ட தெய்வத்துக்கும் பண்ணுங்க. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு ரெண்டு வேளையும் போய் எல்லாரும் நல்லா இருக்கணுன்ற ஒரு பிரார்த்தனை வைங்க. கோசாலை, வேத சம்ரக்ஷணம் எங்கே நடக்கிறதோ அங்கே போய் சேவை பண்ணுங்க, அங்கே போய் தியானம் பண்ணுங்க. இந்த ஒரு பதினஞ்சு பதினஞ்சு பதினாறு நாள் நமக்காக மட்டும் அர்ச்சனை பண்ணிக்காம லோகத்துக்காக போய் அர்ச்சனை பண்ணுங்க. எல்லாம் அவங்கவுங்க இஷ்டத்துக்கு நம்ம வந்து நம்மளுடைய வேலை தானே நம்ம பண்ணிக்கிறோம். இந்த பதினஞ்சு பதினாறு நாளில் தயவு செய்து அர்ச்சனை பண்ணக்கூடியவர்கள் பொதுவாக எல்லோரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி பொது சங்கல்பமாக பண்ணிவிடுங்க. அங்கே சுவாமிக்கு போயிட்டு சுவாமி பேர்லே எல்லாரும் நல்லா இருக்கணும் உலக நன்மைக்குன்னு சொல்லி சங்கல்பம் பண்ணி பண்ணிவிடுங்க. அங்கே உட்காந்து தியானம் பண்ணுங்க. இதெல்லாம் பெருசாக கை கொடுக்கும். அனுபவத்தில் சொல்கிறோம், டெஃபினட்டாக அது கை கொடுக்கும். நம்ம சொன்ன பெருசாக நமக்கு வராது, வர்றது வந்து தவிர்க்க முடியாது. எது வந்தாலும் தாங்கக்கூடிய சக்தியை கொடுன்னு சொல்கிறதுக்கு தான் அந்த பிரார்த்தனை எல்லாம். இயற்கையை வந்து நம்ம தடுத்து நிறுத்த முடியாது, வர்றதை நம்ம எதுவுமே தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அந்த தாக்கத்தை குறைக்கலாம், அந்த தாக்கத்தை நாம் தாங்கிக் கொள்வதற்கு சக்தி கொடுக்கலாம். அதுக்கு தான் பகவானை வேண்டிக்கிறது. ஸோ இந்த டேட்ஸ்லாம் கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் குறிப்பில் வச்சுக்கோங்க. இந்த பதினஞ்சு பதினாறு நாள் இங்கே நம்ம மடத்தில் என்ன பண்ண போகிறோம்னா, நரசிம்ம சுவாமிக்கு வந்து ஒரு பலமான பிரார்த்தனை ஒன்று பண்ண போகிறோம். இந்த பதினஞ்சு நாளும் நரசிம்ம சுவாமிக்கு ரெண்டு மூணு விசேஷமான மந்திரங்கள் இருக்குது. பூகண்டம் வரணாண்டம் சொல்லிட்டு கும்பகோணத்தில் இருக்க ராகவேந்திரனுடைய பரமகுரு ஸ்ரீ விஜயேந்திர சுவாமிகள் அவர் அவருடைய அவர் எழுதின ஒரு ஸ்லோகம் ரொம்ப அற்புதமாக இருக்கும், உக்ரமான ஸ்லோகம் அது. அது ருண விமோசன ஸ்தோத்திரம். இதெல்லாம் வந்து பாராயணம் பண்ண போகிறோம். ருத்ரம், சமக்கம் எல்லாமே இங்கே பாராயணம் பண்ண போகிறோம். இந்த பதினஞ்சு பதினாறு நாள் அங்கே விநாயகர் கோயிலில், பிரசன்ன விநாயகர் கோயிலில் அங்கே ஒரு பாராயணம், இங்கே நம்ம ராயல் சன்னிதானத்தில் நரசிம்ம சுவாமிக்கு பிரார்த்தனை. இதில் இடைப்பட்ட காலத்தில் யுகாதிக்கு ஹோமம், அங்கே தமிழ் வருஷ பிறப்புக்கு ஹோமம், இதெல்லாம் பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். மத்தியில் வந்து லட்சுமிநாசன ஹோமமும் நம்ம பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம் கேன்சருக்காக. எவ்வளவும் நடக்க போகிறது. அன்பர்கள் நம்ம என்ன கேட்டுக்கிறோம்னா, உங்கள் பிரார்த்தனை தான் கை கொடுக்கும். இதில் வந்து அரசியலில் சில பிரச்சனைகள் வரலாம், சமுதாயத்தில் சில பிரச்சனைகள் வரலாம், தனிப்பட்ட நபர்களுக்கும் சில பிரச்சனைகள் வரலாம். வரலாம் வரலாம்ன்றதை விட எதுவுமே வராமல் இருக்கட்டும் அப்படின்ற பிரார்த்தனையோடு இதை வந்து நம்ம மேற்கொள்வோம். அதுக்கப்புறம் ஸ்லோவாக ரிலீஸ் ஆகுதுன்னு நான் சொன்னேன் இல்லையா? ராகு சனி சுக்கிரன், சனி சுக்கிரன், கடைசியில் பார்த்தீங்கன்னா அந்த ராகு சனி. பொதுவாக அந்த ராகு சனி காம்பினேஷன் அப்டமனை வந்து எஃபெக்ட் பண்ணும். சரீரத்தில் அப்டமனை சிறுநீரக கோளாறுகளை ஏற்படுத்துவதற்கு சாத்தியம் இருக்குது. நல்லா உத்து கவனித்து பார்த்தோம்னா யூராலஜிஸ்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா அப்பாயின்மெண்ட்டே கிடைக்காது. ஸ்பெஷலிஸ்ட்டுன்ட்டு நம்ம யூராலஜிஸ்ட்டு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அவங்க அப்பாயின்மெண்ட் அவ்வளோ ஈஸியாக கிடைக்காது. இந்த குறிப்பிட்ட காலத்தில் நிறைய பேருக்கு அந்த பிரச்சனை வரும், அப்டமனில் பிரச்சனை வரும். குறிப்பாக பெண்களுக்கு வரும். ஏன்னா சுக்கிர சம்பந்தம் இருக்குது. சுக்கிரன் அங்கே வந்து வக்கரமாய அஸ்தம் அங்கே அங்கே உச்சம் சுக்கிரன் சொல்லலாம், இல்லை வக்கரமாய அங்கே வந்து நிவர்த்தி ஆகிறார். அதனால் பெண்களுக்கு சில பிரச்சனைகள் வரலாம், பெண் இனத்திற்கே சில பிரச்சனைகள் வரலாம். இதெல்லாம் வந்து ராகு மறுபடியும் டிரான்சிட் ஆகி கீழே அவரோகணத்தில் தானே வருவார், ஆன்டி கிளாக் வைஸில் தானே வர்றார். அப்புறம் ராகு கேது பயிற்சி ஆச்சுனாக்கா ஸ்லோவாக ஒவ்வொன்றும் பிளானட்டாக ரிலீஸ் ஆகிடுறது. அதுக்கப்புறம் கொஞ்சம் நிம்மதி பெருமூச்சு விடலாம். ஸோ இந்த ஒரு பதினைந்து நாளை வந்து நம்ம எதிர்கொண்டாகணும். இதற்கு உங்களுடைய பிரார்த்தனை பலம் சேர்க்க வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு இந்த பதிவை நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.